இன்று பார்த்தீங்கன்னா SRM கல்லூரி சுற்றி உள்ள பகுதியில் பார்த்தீங்கன்னா போலீசார் வந்து அதிரடி சோதனையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த சோதனை எதன் அடிப்படையில் பண்ணியிருக்காங்க? பல கஞ்சா பழக்கங்கள் இருப்பதாக சொல்லப்படுது. இளைஞர்களிடையே இந்த அளவுக்கு போதை பழக்கம் அதிகரிப்பதற்கான காரணம் என்ன சார்?
50 லட்சம் பேர் குடி நோயாளியாக இருக்கான். 50 வயசுக்கு மேலே தாண்ட முடியாது, செத்து போயிடுவான். ஏன்? லிவர் அவனுக்கு செயலை நிறுத்திவிடும். மரணம் தடைவதை தவிர அவனுக்கு ஆண்மை பறி போயிடும். பக்கத்து வீட்டுக்காரன் தான் அங்கே இருப்பான். வீட்டுக்கு போகும்போது பக்கத்து வீட்டுக்காரன் தான் இருப்பான். மாணவர்கள் மதுவை குடிச்சிட்டு கிளாஸுக்கு போக முடியாது. அப்போது அவன் அது அடுத்து எதை நாடுறான்? கஞ்சாவையும் கோகைனையும் தான் நாடுறான். ஆளுங்கட்சி அரசியல்வாதி, அந்த ஸ்டேஷன் லிமிட்டு காவல்துறை இன்ஸ்பெக்டர், ரெண்டு பேருக்கும் தெரியாம கஞ்சா விற்கவே முடியாதுங்க.
இல்லை, குறிப்பிட்டு SRM கல்லூரியை மட்டும் சோதனையிடுவது ஏன்?
SRM கல்லூரி ஏன் சோதனை விடுறாங்கன்னா, கூட்டணியிலேருந்து வெளியே போயிட்டார், கூட்டணியிலேருந்து வெளியேறிட்டார். அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குது. திமுக இப்போ 1.5 ஆண்டு காலம் இருக்கும், ஒன்றும் விமர்சனமே பண்ண முடியாது, தூக்கி உள்ளே வச்சிருவோம். ஏன்? அதிகாரம் இருக்குது. பெண்கள், கல்லூரி மாணவிகள் மது போதைக்கு அடிமையாக இருக்கா, கஞ்சா போதைக்கு அடிமையாக இருக்காங்க. பெண்களை கண்காணிக்கிறது இல்லை. பெண்கள் நிறைய இந்த கஞ்சா போதையில் பழக்கமாயிட்டு தன்னுடைய கற்பை ஒரு கஞ்சா போடுறதுக்கு கொடுக்குறாங்க. ஒரு போதை கோகைனுக்கு ஒரு போட்டதுக்கு தன்னுடைய கற்பை கொடுக்குறான்.
இன்று பார்த்தீங்கன்னா SRM கல்லூரி சுற்றி உள்ள பகுதியில் பார்த்தீங்கன்னா போலீசார் வந்து அதிரடி சோதனையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த சோதனை எதன் அடிப்படையில் பண்ணியிருக்காங்க? பல கஞ்சா பழக்கங்கள் இருப்பதாக சொல்லப்படுது. இளைஞர்களிடையே இந்த அளவுக்கு போதை பழக்கம் அதிகரிப்பதற்கான காரணம் என்ன சார்?
தட்டுப்பாடு இல்லாத போதைப் பொருள் நடமாட்டம். வீதிக்கு 2 சாராய கடை இருந்தால் குடிக்கிறவன் எண்ணிக்கை அதிகமாகத்தான் செய்யும். Tamil Nadu டில் 6000 6500 கடைகள் இருக்குது. ஒரு கடைக்கு 500 பேர் ரெகுலர் கஸ்டமர். காலையில் விடிஞ்சதுலேருந்து இருட்டுறதுக்குள்ளே போகிறான். அப்படி பார்த்தா 6500 × 500 ஏறக்குறைய 6 5 30, ஒரு 40 லட்சம் பேர் தூங்கி எந்திரிச்சு நேராக சாராய கடைக்கு போகிறான். சாராய கடை தான் முழிக்கிறான். ஆளுகளை பார்த்தீங்கன்னா கூலி வேலை செய்கிறவன், மூட்டை தூக்குறவன், வண்டி இழுக்கிறவன், கட்டட வேலை செய்கிறவன், கல் சுமக்கிறவன், கல் உடைக்கிறவன். 50 லட்சம் பேர் குடி நோயாளியாக இருக்கான். 50 வயசுக்கு மேலே தாண்ட முடியாது, செத்து போயிடுவான். ஏன்? லிவர் அவனுக்கு செயலை நிறுத்திவிடும். மரணம் தடைவதை தவிர அவனுக்கு ஆண்மை பறி போயிடும். பக்கத்து வீட்டுக்காரன் தான் அங்கே இருப்பான். வீட்டுக்கு போகும்போது பக்கத்து வீட்டுக்காரன் தான் இருப்பான். இந்த குடிகாரன் வீடுகள்லாம் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தான் குழந்தை பிறக்கும். மகங்காரன் அப்பனை தூக்கி போட்டு அடிப்பான். இவன் அப்பனே இல்லை, குடிகாரன் கதை பூரா அதுதான். 24 மணி நேரம் போதையிலே இருக்கிறவனுடைய கதையெல்லாம் இதுதான். இவன் நிறைய குடும்பம் இன்றைக்கி பேப்பர் பார்த்தேன் காலையில், 2 குழந்தையும் தூக்கி கிணத்துல போட்டுட்டு கொன்னுட்டு தாய்க்காரி குதிச்சு செத்து போயிட்டான். இப்படி பல கதை வருது. எல்லாம் எதில்? சாராயத்தில் தான், இந்த போதையில் தான். இப்போ மாணவர்கள் மதுவை குடிச்சிட்டு கிளாஸுக்கு போக முடியாது. அப்போது அவன் அது அடுத்து எதை நாடுறான்? கஞ்சாவையும் கோகைனையும் தான் நாடுறான். அப்போ அது இந்த பொருள்கள் மிக எளிதாக கிடைக்குது. நீங்கள் பழைய டிஜிபி சைலேந்திர பாபு இருக்கும்போது 2500 வங்கி கணக்கை முடக்கினார், ப்ரெஸ்லீஸே கொடுத்தார். 2500 பேரை முடக்க சொன்னால் வங்கி கணக்கை முடக்கிட்டு போயிட்டார். அவன் சுவிஸ் பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுவான். கஞ்சா வியாபாரியில் எங்கே சுவிட்சர்லாந்து வங்கியில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுவான். இப்போ சைலேந்திர பாபு சைக்கிள் பாபு என்ன சொல்கிறாரு? வங்கி கணக்கை முடக்கினேன். ஒவ்வொருத்தர் இப்போ 20 கிரெடிட் கார்டு வச்சுருக்கான், 20 கிரெடிட் கார்டு. அப்போ இந்த கஞ்சா விற்கிறவனுக்கு பின்னாடி, கஞ்சா வியாபாரிக்கு பின்னாடி ஒரு அரசியல்வாதி இருக்கான். ஆளுங்கட்சி அரசியல்வாதி, அந்த ஸ்டேஷன் லிமிட்டு காவல்துறை இன்ஸ்பெக்டர். 2 பேருக்கும் தெரியாம கஞ்சா விற்கவே முடியாதுங்க. நான் அடித்து சொல்கிறேன்.
இல்லை, குறிப்பிட்டு SRM கல்லூரியை மட்டும் சோதனையிடுவது ஏன்?
SRM கல்லூரி ஏன் சோதனை விடுறாங்கன்னா, கூட்டணியிலேருந்து வெளியே போயிட்டார், கூட்டணியிலேருந்து வெளியேறிட்டார். அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குது, அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குது.
இது நடவடிக்கையாக பார்க்க முடியாதா? இது நடவடிக்கையாக பார்க்க முடியாதா?
இல்லை, நடவடிக்கைன்னா ஒட்டுமொத்த எல்லா கல்லூரியும் போயிருக்கணும். பனிமலருக்கு போயிருக்கணும், வேல்ஸுக்கு போயிருக்கணும், விஐடி விஸ்வநாதன் கல்லூரிக்கு போயிருக்கணும், எல்லா பக்கம் போயிருக்கணுமில்ல. பச்சைமுத்து போன தேர்தல் 50 கோடி ரூபா கொடுத்து எம்பி சீட்டு விலைக்கு வாங்கி அவர் ஜெயிக்க வச்சிங்க. சபரீசன் தான் இதுக்கெல்லாம் ரேட்டு பேசுகிற ஆள். 40 சீட்டுக்கும் ஏறக்குறைய நீங்கள் 50 கோடி ரூபானா 2000 கோடி வந்தது. திமுக இப்போ 1.5 ஆண்டு காலம் இருக்கும், ஒன்றும் விமர்சனமே பண்ண முடியாது, தூக்கி உள்ளே வச்சிருவோம். ஏன்? அதிகாரம் இருக்குது. இவர்களுடைய போதை தெளிவதற்கு 1.5 வருஷம் ஆகுது. கஞ்சா போதை மாதிரி அதிகார போதை தெளிவதற்கு 1.5 வருஷம் இருக்குது. 1.5 வருஷம் தெரிஞ்சவர் தெருவுக்கு தெரு தெரிவாங்க. அப்போது இதே காவல்துறை பிடிச்சி உள்ளே வைப்பான். அப்போது எடப்பாடிக்கு காசை கொடுத்து தப்பிச்சுக்குவாங்க வச்சுக்கோங்க. சத்யா இருக்கான், நம்ம டீனர் சத்யா. சத்யா வந்து தேர்தலை வெற்றி பெற்றார். சபரீசன் சொன்னோடனையும் தோக்கடிச்சு தோற்று போயிடுறார். கருணாநிதியை ஜே கருணாநிதியை சட்டமன்ற உறுப்பினராகி கிளம்பி போகிறார். இப்படி பல பேர் திமுக உதவியில் பல பேர் அதிமுக எம்எல்ஏ ஆகிறான், அதிமுக உதவியில் பல பேர் திமுக எம்எல்ஏ ஆகிறான், மந்திரி ஆகிறான். இதுதான். அப்போது கஞ்சா என்பது Tamil Nadu டில் நீக்கமற கிடைக்கிது. அப்போ நீக்கமற கிடைக்கும்போது குடிக்க தெரியாத இளைஞன் கூட என்ன பண்ணுறான்? குடிச்சு பார்த்துட்டு அதுக்கு அடிக்ட் ஆகிறான். பெண்கள், கல்லூரி மாணவிகள் மது போதைக்கு அடிமையாக இருக்கா, கஞ்சா போதைக்கு அடிமையாக இருக்காங்க.
இல்லை, இந்த கல்லூரியில் இதற்கு முன்பே கூட நிறைய மாணவர்கள் மர்மமாக இறக்குறாங்கன்ற மாதிரி தகவல் வந்திருந்தது. அப்படி என்ன நடக்குது SRM கல்லூரியில்?
SRM கல்லூரியில் என்னென்னா கஞ்சா கோகைன் பழக்கம், நீங்கள் பெண்கள் அங்கே பெண்கள் தொடர்பு, இதில் நீங்கள் விஷயம் வெளியில் வரும்போது தற்கொலை செய்வதை தவிர வழியே இல்லை. நெருக்கடி வரும்போது தற்கொலை செய்வதை தவிர வேறு வழியே இல்லை. எல்லாம் பாலியல் புகார் தான். ஒன்று பெண்ணு கர்ப்பமாயிருவா, இல்லையா ஆணை மனநோயாளி ஆயிடுவான்.
கல்லூரியை ஊக்கம் அளிக்குதுன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, கல்லூரி நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. கல்லூரி நடவடிக்கை எடுத்தால் இது தீய சக்தியெல்லாம் நடக்காது. ஸ்ரீமதி வழக்கு என்னாச்சு? கல்லூரி பெண் கற்பழித்து கொல்லப்பட்டாள். இன்னைக்கு வரைக்கும் வழக்கே இல்லையே, நடவடிக்கையே இல்லையே. அதுக்காக அவன் ஏறக்குறைய ஒரு 20 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கான் ரவிக்குமார். ஒன்றுமே இல்லை, போய் அரசாங்கமே மறைக்குது அங்கே தடயத்தை. ஒரு ஒரு அந்த பெண்ணுடைய உடலை ஒரு தடவை போஸ்ட்போன் பண்ணுவாங்க, ரெண்டு தடவை பண்ணுவாங்க, எத்தனை தடவை பண்ணாங்க? 3 தடவை பண்ணாங்க. அப்போ முதல் தடவை போஸ்ட்போன் பண்ண டாக்டர் வச்சு குண்டாசியில் போடணும். அவன் அப்போ அதுக்கு தகுதி இல்லையா? ஒரு உடலை எத்தனை தடவை இங்கே போஸ்ட்போன் பண்ணுவீங்க? மீண்டும் மீண்டும் கோர்ட்டுக்கு போய் பண்ணுறான்னா முதல் தடவை பண்ண அதிகாரியை குண்டா சட்டத்தை தூக்கி போடணுங்க அவனை. ஜனநாயகங்கிற பேரில் பணநாயகம் ஆண்டு கொண்டு இருக்கிறது. எங்கே திரும்பினாலும் நியாயத்துக்காக போராட வேண்டியிருக்கு. அநியாயம் தான் தலை தூக்கி நிற்கிது. கஞ்சா என்பது ஆந்திராவிலிருந்து வருது, காரில் கொண்டு வர்றான், BMW கொண்டு வர்றான், பென்ஸ் காரில் கொண்டு வர்றான், டிஸ்பியூட் ஆகிட்டே இருக்குது. ஏன் அதை ஒழிக்க முடியாதா காவல்துறையால்? ஒழிக்க முடியும். அவனுக்கு பின்னாடி அரசியல்வாதி இருக்கான். அரசியல்வாதி இருக்கிறதுனால கஞ்சா வியாபாரி மீது இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்காமல் தடுக்கப்படுகிறது. காவல்துறை கைவிட்டு கொடுத்தா விற்கிறான். ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் சொல்லுங்கள், 24 மணி நேரம் கஞ்சா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள், அவ்வளோ பேர் ஜெயிலுக்கு வந்துடுவான். நீங்கள் இந்திரா காந்தி எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிச்சு. டிக்ளேர் பண்ணும்போது எல்லா கடத்தல்காரனும் 24 மணி நேரம் ஜெயிலுக்கு வந்துடணும்னு போலீஸ் அதிகாரியும் கஸ்டம்ஸ் அதிகாரியும் பிடிச்சி கொண்டு ஜெயிலில் போட்டான். கஸ்டம்ஸ் அதிகாரியும் கடத்தல்காரனும் எப்படி பங்காளிகள், எல்லாம் கூட்டாளி பங்காளி பங்கு. இந்த கஞ்சா கருப்பு சொல்லுவான்ல, யோ பங்கு, அது மாதிரி கஸ்டம்ஸ் அதிகாரியும் கடத்தல்காரனும் பங்கு. எமர்ஜென்சி 75ல் யாகியா கான்லேருந்து மஸ்தான் வரைக்கும் அவ்வளோ கள்ளக்கடத்தல்காரன் உள்ளே வந்துட்டான். ஒரு வருஷம் உள்ளே இருந்தான். NSA இருந்தான். நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட், அதெல்லாம் படி அதிகம். ஒரு ஆளுக்கு 25 ரூபா, ஒரு ஆளுக்கு 100 ரூபா உள்ள ஒரு ஆடல்லி கிடைக்கும். நல்லா சாப்பிட்டு கூட சௌரியமாக உள்ள கும்பாய் அடிச்சிட்டு இருந்தான். அரசுக்கு எல்லாமே தெரியும். குற்றவாளிகளே அரசு அதிகாரி தான். ஸ்டாலின் சொன்னார்ல, காவல்துறையில் கருப்பாடு கருப்பாடு இப்போ வேலை செய்ய இயங்கிட்டு தானே இருக்கு. கள்ளக்குறிச்சி சாராய கேஸு காசு வாங்கி தானே விட்டான். பாண்டிச்சேரி அரக்கோணம். கஞ்சா விற்பது எல்லா அதிகாரிகளுக்கும் தெரியும். எல்லா காவல்துறை அதிகாரிகளும் நீங்கள் இதுக்கு உடந்ததான். காவல்துறை அதிகாரி நினச்சாலும் 24 மணி நேரத்தில் கஞ்சா ஒழிச்சிருவோம் சார். ஆனால் ஒழிக்க முயற்சி எடுப்பதே இல்லை.
இந்த SRM கல்லூரியை பொறுத்த வரைக்கும் நிறைய மாநிலத்திலிருந்து மாணவர்கள் படிக்க வராங்க. இந்த மிக்சர் கலாச்சாரம் தான் போதைப் பொருளை வந்து அதிகரிப்பதுக்கு காரணமா இருக்கா?
இல்லை மிக்சர் கலாச்சாரம், அதாவது கல்லூரி வாழ்க்கையே தங்கு தடையில்லாத வாழ்க்கை. இப்போ கேட்டால் லட்சக்கணக்காக பணம் கொடுத்துட்றான், இங்கே லட்சக்கணக்காக பீஸு, இல்லை மேட்டுக்குடி, யாரும் கண்டுக்கிறது, யாரும் கவனிப்பதில்லை. அவனுக்கு தனி அறை இருக்குது, அவனுக்கு தனி கார் இருக்குது, அவனுக்கு தனியான வசதி வாய்ப்பு இருக்குது. அவன் என்ன பண்ணுறான்னு தாய் தந்தை கண்காணிக்கிறது இல்லை, பெண்களை கண்காணிக்கிறது இல்லை. பெண்கள் நிறைய இந்த கஞ்சா போதையில் பழக்கமாயிட்டு தன்னுடைய கற்பை ஒரு கஞ்சா பொருளுக்கு கொடுக்குறாங்க. ஒரு போதை கோகைனுக்கு ஒரு பொருளுக்கு தன்னுடைய கற்பே கொடுக்குறான். அந்த அளவுக்கு அவளை நீங்கள் டீப்பாக உள்ளே போயெல்லாம் பார்க்கறது இல்லை. கல்லூரி மாணவிகளுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு உலகம் இருக்குது. இந்த உலகத்தில் போனீங்கன்னா நிறைய தகவல் வரும். அதை வெளியில் வர்றதே இல்லை. இப்போ இணையதளம் வந்த பிறகு வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாருமே குரூப் 6, போதை, இப்படிலாம் நிறைய விஷயம், இப்போ தவறான விஷயங்கள் நிறைய நடக்குது. இதை காவல்துறைக்கு அதிகாரமே இல்லை. இப்போ எஸ்ஆர்எம்முக்கு போகிறதுக்காக ஒரு உயர் போலீஸ் அதிகாரி முயற்சி எடுத்ததனுடைய விளைவு தான் இப்போ எஸ்ஆர்எம்முக்கு போயிருக்கு. எல்லா கல்லூரிகளையும் நீங்கள் இது போல் நீங்கள் ரெய்டு பண்ணணும்.
இல்லை, சமீபத்தில் கூட கோயம்புத்தூர்ல ஒரு கல்லூரியில் சோதனை செஞ்சிருந்தாங்க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி கூறும் வார்த்தை இரும்பு கரம் ஒடுக்கும் என்று. அந்த வார்த்தைக்கு தற்போது என்ன ஆச்சு?
இல்லைங்க, அதாவது இரும்புக்காரன் கொண்டு ஒடுக்கும்னு அவர் பொதுவாக சொல்கிறாரு. ஆனால் காவல்துறை ஒடுக்கலை. காவல்துறை நேரம் ஏறக்குறைய ஒரு 100 கஞ்சா வியாபாரி ஜெயிலுக்கு வந்திருக்கணும்ல,
அவர் கட்டுப்பாட்டு கீழே தானே இருக்கு.
அவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. காவல்துறை அதிகாரிகள் நீங்கள் அவருக்கு ஒத்துழைப்பதில்லை. கீழே இருக்கிற எஸ்பிக்கள் காசு கொடுத்து எனக்கு அந்த மாவட்டம் வேணும்னு வாங்கிட்டு போகிறானே, எதுக்கு? ஊழல் பண்ணுறதுக்கு, லஞ்சம் வாங்குறதுக்கு, சேர்த்துருக்கு. எல்லா காவல்துறை அதிகாரிகளும் டி நகரே கேட்குறாங்க, பாண்டி பஜாரை கேட்குறாங்க, பூக்கடையை கேட்குறாங்க, திருவல்லிக்கேணியை கேட்குறாங்க. வேறு அங்கெல்லாம் பணி செய்ய முடியாதா? ஏன்னா அங்கே என்ன வருது? வருமானம் வருது. பாண்டி பஜார்லேயும் டி நகர்லேயும் நிறைய வருமானம் வருது. அதெல்லாம் அங்கே கொடுன்னு கேட்குறான். இல்லை நீ சைதாப்பேட்டைக்கு போனால் இல்லை எனக்கு வேணாம், டி நகரை கொடு. இப்படித்தான் அப்போது லஞ்சம், லாவண்யம், ஊழல் புரையோடி போய்விட்டது. அதை தடுப்பதற்கு எந்த காவல்துறை அதிகாரியோ அரசு அதிகாரியோ அமைச்சர்களோ தயாராக இல்லை. ஏன்னா அந்த சமூக விரோதி ஆளுங்கட்சி கிளை செயலாளருடைய ஆதரவோடு தான் எல்லா வேலையும் செய்கிறான். அவனை மீறி போலீஸ் போய் அவனை பிடிச்சிட முடியாது. அந்த கஞ்சா வியாபாரியை அந்த ஏரியா வட்ட செயலாளரை தாண்டி அவனை கை வச்சிட முடியாது. ராமநாதபுரம் தொண்டி ஒரு ஊர், முஸ்லீம்கள் நிறைந்து வாழ்கிற ஊர், கடற்கரையோரம் உள்ள ஒரு ஊர் தொண்டி, பழைய ஹார்பர். அங்கே ஊர் மக்கள் அவ்வளோ பேரும் போய் ஒரு கஞ்சா வியாபாரியை பிடிச்சி கொண்டு ஜெயிலில் கொடுக்குறான், ஜெயிலில் போட சொல்கிறான். போலீஸ் யார் மேலே வழக்கு போடுது? பிடிச்சவன் மேலே பூரா வழக்கு. நீ எப்படி சட்டத்தை கையில் எடுத்து இந்த கஞ்சா விற்கிறவனை போய் பிடிக்கலாம்? ஐயோ நீ பிடிக்கலையா? போலீஸுக்கு தெரியாதா? போலீஸு வருஷ கணக்காக பிடிக்கல, மாத கணக்காக பிடிக்கல, இப்போ நாங்கள் பிடிக்கிறோம், பிடிச்சி கொடுத்த மேலே பூரா வழக்கு. அப்போ கஞ்சா வியாபாரி விற்பானா திருந்துவானா? காவல்துறை கஞ்சா ஒழிக்க சொன்னால் கஞ்சா ஒழிக்கிறக்காக முயற்சி பண்ணுறான்ல, அவனை ஒழிக்குது. தொண்டியில் நடந்தது சார். ராமநாதபுரம் எஸ்பிக்கு இந்த தகவல் தெரியுமா? தெரியும். அந்த அதிகாரிகளை பூரா என்ன பண்ணணும்? சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, டிஸ்மிஸே பண்ணிடணும். செய்கிறது இல்லையே. எஸ்பி அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். அப்போ எப்படி கஞ்சா ஒழிக்கிறது? ஊர் மக்களே சேர்ந்து பிடிச்சி கொடுத்த நிலைமை இது இப்படி இருக்குது.
தற்போது பார்த்தீங்கன்னா SRM கல்லூரியை சேர்ந்த 30 மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது வெறும் கண்துடைப்பா இருக்குமா, இல்லை ஒரே நடவடிக்கை எடுப்பாங்களா?
இல்லை, அதாவது கண் துடைப்பாக நடவடிக்கையானா போக போகத்தான் தெரியும். ஒரே நம்ம முடிவு பண்ண முடியாது. அடுத்த வாரம் என்ன நடக்குது? வேறு காலேஜுக்கு போகிறாங்களா? இதோடு முடிஞ்சு போச்சா? இதோடு முடிஞ்சால் கண் துடைப்பு. தொடர்ந்து எல்லா காலேஜுக்கு போனால் நடவடிக்கை. எது எவ்வளோ காலேஜ் இருக்குது? ஏசி சண்முகம் காலேஜ் இருக்குது, வேல்ஸ் இருக்குது, பனிமலர் இருக்குது, மெடிக்கல் காலேஜ் சாராய உடையார் இருக்குது, விஜயகாந்த் கல்லூரி இருக்குது, எல்லா அரசியல்வாதிக்கும் கல்லூரி இருக்குது.
எல்லா கல்லூரியிலையும் இந்த கஞ்சா பழக்கம் இருக்குது. 475 பொறியியல் கல்லூரி இருக்குது Tamil Nadu டில், அண்ணா பல்கலைக்கழக கட்டுப்பாட்டில். அங்கே பூரா கஞ்சா பழக்கம் இருக்குது. கஞ்சா வியாபாரிகளை 2000 கஞ்சா வியாபாரி லிஸ்ட்டு கவர்மெண்ட் இருக்குது சார். இந்த 2000 கஞ்சா வியாபாரிகளையும் நீங்கள் Tamil Nadu ல எல்லா சிறைகளையும் நீங்கள் தூக்கி குண்டாசில் போட்டிங்கன்னா அவன் கஞ்சா விற்க மாட்டான். ஆனால் அரசாங்கம் நீங்கள் காவல்துறை அதிகாரம் அவனோட தொடர்பில் இருக்குது. அப்புறம் எப்படி இந்த சமூகத்தை மாற்ற முடியும், திருத்த முடியும்? கடுமையான போராட்டம் தான். போராட்டத்தின் விளைவாக மீண்டும் இன்னொரு சுதந்திர போராட்டம் தேவைப்படுகிறது. இந்த மக்களை காப்பாற்றுறதுக்கு யார்கிட்ட? அரசியல்வாதி அதிகாரியிலிருந்து காப்பாற்றுவதற்கு இன்னும் ஒரு சுதந்திர போராட்டம் தேவைப்படுகிறது. 22,000 ரவுடி இருக்குன்னு லிஸ்ட் கொடுக்குறாங்க. 22,000 ரவுடி கஞ்சா விற்கிறவன், 6,000 ரவுடி A+ கூலிக்கு கொலை பண்ணுறவன். இவனெல்லாம் என்கவுண்டர் பண்ணியிருக்க வேண்டாமா? சட்ட ஒழுங்கை கையில் எடுக்கிறவனை சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற அதிகாரி என்ன பண்ணுறாரு? 22,000 போலீஸ் இருக்கான், சாரி 80,000 போலீஸ் இருக்கான், 22,000 சமூக விரோதி இருக்கான். இவனை கண்காணிக்கிறக்க நேரம் சரியாக இருக்கும். உங்களை எங்கே போலீஸ் எங்கே பார்க்க போகிறான்? அப்போ இவர்களை ஒழிக்கக்கூடிய எந்த முடிவையும் அதிகாரம் முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ அமைச்சர்களோ தலைமைச் செயலாளரோ எடுக்கிறது இல்லை. அப்போ இவர்கள் கஞ்சா விற்கிறது விற்றுட்டு தான் இருப்பான். கடல் வத்த போகிறதும் இல்லை, கடத்தல் நிற்க போகிறதும் இல்லை.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.